இப்ப விஜய் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக அவர் வந்து இந்த வழி, அதாவது இப்ப இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுல இந்த ஆண்டுலாம் இல்ல, ஒரு ஆண்டு தான் இருக்கு.
ம், ம்.
இந்த ஒரு ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அவர் வந்து அந்த மீட்டிங் மீட்டிங்ல கொள்கை தலைவர், முதன்மை கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்லி ஈவேராவை அறிமுகப்படுத்தினா அன்னைக்கு நம்ம விமர்சிச்சோம்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் பெருசா ஈவேரா பத்தி ஒன்றும் பெரிய ரெஸ்பான்ஸ் இல்ல. சீமான் அவர்கள் ஈவேராவை கடுமையாக விமர்சிக்கும் போது கூட அந்த ஒரு எதிர் விமர்சனம்ங்கிறது பெருசா இல்ல அந்த சைடு.
சரி.
சரி, ஒரு வேளை ஒப்புக்கு சப்பாவா ஈவேராவை தூக்கிட்டு வராங்க போல, புரிதல் இல்லாம தூக்கிட்டு வந்துட்டாங்க, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம விட்டுருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம். ஆனா இப்ப ஒரு படி இறங்கி என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா ஈவேராக்கு புகழ் வழக்கம்லாம் எழுதுறாரு.
ம்.
இவர் எழுதுறாரா இல்ல எவனா எழுதி கொடுக்குறானான்னு நமக்கு தெரியல.
அது எழுதி கொடுத்துருக்காங்க. பிளஸ் நியாயம் வேற படுத்துறாரு. அவர் இப்படி சொன்னாரு, அப்படி சொன்னாரு, அதை ஏன் சொன்னாரு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி.
உம் அந்த மாதிரிலாம் வந்துட்டு இந்த இந்த பழைய குருடி கதவை தடிங்கிற கான்செப்டை வந்து திரும்ப பேசியிருக்காப்புல. இதெல்லாம் வந்து ஒரு விவாதத்துல வந்து உட்காந்தாங்கன்னா எல்லாத்தையும் உடச்சுட்டு போயிடலாம். ஒரே விவாதம், உங்க நீங்க வரணும்னு நான் கூப்பிடல.
ம்.
உங்க கட்சியில இருக்கக்கூடிய யாராவது நல்லா பேசக்கூடிய நபர்கள், இல்ல இந்த கருத்தியல் கொள்கை, உங்க கட்சியோட கொள்கை கருத்தியெல்லாம் நல்லா பேசக்கூடிய நபர்கள் ஒரு லைவ் டிபேட்ல இருந்து உட்கார சொல்லுங்க.
ம். ஓகே,
இந்த ஈவேரா வச்சு டாபிக் வச்சு அடிப்போம் வாங்க, ஒரே வீடியோல உடச்சிட முடியும் இந்த விஷயங்கள் எல்லாம்.
தயவு செய்து வாங்க.
நீங்க வந்து முட்டு கொடுக்காதீங்க. நீங்க உண்மையாவே அவர் ஏற்கிறீங்கன்னா அதை வந்து எதனாலன்னு சொல்லுங்க. அது இல்லைங்கிறத நாங்க சொல்றோம். அப்ப இல்லைன்னா ஆமா இது ரொம்ப தப்பு, அப்ப நம்ம ஓரம் வச்சிடணும்னு சொல்லி ஓரம் வச்சுட்டு வந்துருங்க. இல்ல இல்ல நாங்க தூக்கி பிடிச்சிதான் தீருவோம், ஏன்னா நாங்க வந்து அப்படிதான் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா சேர்ந்து கப் அது அதாவது கப்பல்ல ஓட்டை விழுந்துச்சுன்னா கப்பல் மூழ்க தான் போகும். நீங்க ஈவேராங்கிற ஓட்டையை நீங்க போட்டீங்க அப்படின்னா அது மூழ்க தான் போகுது. அதுல ஒன்னும் மாற்றுக்கிறது இல்ல. சோ நீங்க அது காலத்துல தமிழர்களுக்கு நீங்க விழிப்பு வந்துருச்சு. இந்த குள்ளா மாட்டிட்டு வர்றது, ஈவேராவை தூக்கி வச்சு பேசுறது, நான் சொல்றேன்ல, உங்களால மட்டும் இல்ல, உங்க கட்சியில இருக்க எந்த கொம்பனாலும் ஈவேரா காப்பாற்ற முடியாது. தப்பான ஒரு ஆளை எப்படிங்க காப்பாத்துவீங்க? இவ்வளவு காலம் அந்த தப்பான அரசியல வச்சுட்டு தான் ஈவேரா பிம்பத்தை திராவிடம் நம்ம கிட்ட திணிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா நீங்க திரும்ப வந்து நியூட்ரல் ஸ்டாண்ட்ல நிக்கிறேன்ட்டு வந்துட்டு திரும்ப நீங்க என்ன சொன்னீங்க? திராவிடமும் தமிழ் தேசியமும் தமிழ்நாட்டின் இரண்டு கண்கள்னு சொன்னீங்கல்ல. ஆனா இப்ப திராவிடத்துடைய உண்மை முகம் என்னங்கிறத நம்ம எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த இந்த இடத்துல வந்து நீங்க எங்க கூட சேர்ந்து எக்ஸ்போஸ் பண்ணணும்னு சொல்ல வரல. பொய்யான திரும்ப கருத்துக்களை வச்சு நீங்க ஏன் நிப்பாட்ட பாக்குறீங்க? சரி, காட்டு மிராண்டி மொழின்னு சொன்னதுக்கு விளக்கம் கொடுக்க தெரியுதுல, தமிழ் சனியன் என்ன விளக்கம் கொடுக்க போறீங்க? தமிழ் சனியன் விளக்கம் கொடுங்க விஜய் அவர்களே. காட்டு மிராண்டி மொழிக்கு விளக்கம் கொடுக்குறீங்க, தமிழ் சனியனை விட்டு ஒளினாரு என்ன பண்ணலாம்?